அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நடந்தே தீரும். அந்த வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன் குரு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கடகத்தில் புதனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மகர ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகுவோடு சனி இணைந்திருக்கிறாரு. ராகு சனியை போலவே செயல்படுவாருங்க. எனவே ஏழரை சனியினுடைய இன்னல்களை குறைத்து எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் தைரியத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தர்களுக்கு ஒரு பார்வை கிடைப்பதால, குரு பார்வை கிடைப்பதால் பிரச்சனைகள் என்பது அளவோடு இருக்குங்க. உறவினர்கள் அடிக்கடி வீட்டிற்கு வருகை புரிவாங்க. இதனால் சுப செலவுகள் அதிகரிக்கும். இதனால வருமானத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. இந்த செலவுகளுக்கு தேவையான வருமானமும் கிடைப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. குடும்பத்தில் சற்று மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இருக்குது. ஆறில் புதன் மற்றும் சூரியன் இருப்பதால பொருளாதார பிரச்சனைகள் என்பது கட்டுக்குள் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெற்றுவிடும் அமைப்பு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12க்குரிய குரு ஆறில் மறைவது எதிர்பாராத சில நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் இத்தருணங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப உறவுகளை விட்டு கொடுத்து பேண வேண்டுங்க. அவசரப்பட்டு பேசி நிலைமையை கெடுத்துக்க கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம பல நேரங்கள்ல உங்களுக்கு நீங்களே எதிரி ஆகிவிடக்கூடிய ஒரு நிலை இருக்கு என்பதால அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே உங்களுடைய தவறுகளை எண்ணி எண்ணி பார்க்கும் சூழ்நிலை ஏற்பட இருக்கு. மௌனம் சால சிறந்தது. அஷ்டமத்தில் கேது செவ்வாய் சகோதர உறவுகள் சற்று ஏமாற்றத்தை தருங்க. பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எடுத்தோம் கவுத்தோம் என்று பேசாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மனதை தொடர்ந்து பல வருடங்களாக வருத்தி வந்த சில பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை அனுபவத்துல உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுங்க. குறிப்பாக மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் வியக்கத்தக்க குணம் ஏற்பட இருக்கு. பெண் அல்லது பிள்ளை ஒருவருடைய செயலில் மன நிம்மதி இழந்து வருந்திய உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து மனதில் அமைதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொண்டக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து மனதில் அமைதி பிறக்க இருக்கு. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி முழுமையாக இன்னும் முடிவடையவில்லை என்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் மேலும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலகத்தில் உங்களுடைய மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக அதிகரிக்க இருக்குதுங்க. அன்றாட அனுபவத்தில் அவற்றை உணர்ந்து கொள்ள இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம சக ஊழியர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறை சனி பகவானுடைய அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு நாதனமான சனி பகவான் தாங்க தனது ஆட்சி ராசியான கும்பத்தில் சுபபலம் பெற்று அமர்ந்திருப்பதால் அதிர்ஷ்டகரமான காலகட்டத்தில் நீங்க உள்ளத கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. புதிய விற்பனை கூடங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம லாபத்தையும் உயர்த்தி கொள்ள முடியுங்க. ஒரு சிலர் விற்பனையை அதிகரிப்பதற்காகவே வெளிமாநிலங்கள் சென்று வர வேண்டிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. இதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்தவரை கலைத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த தருணங்கள்ல லாபம் உங்கள் வீடு தேடி வர இருக்குது. அது மட்டும் இல்லாம அவற்றை செயல்படுத்தப்படும் தேவையை ஆற்றல் நீங்கள் நிதி வசதிகளையும் ஏற்படுத்தி கொள்ளுங்க. சுக்கிரனும் சனி பகவானும் சூரியன் மற்றும் சுபபலம் பெற்ற உதவியும் கிடைக்க இருக்குது. நல்லபடியாகவே பல பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சென்ற வாரம் அனுகூல நிலையில் இருந்து வந்த புதன் தற்போது சிறிது அனுகூலமற்ற நிலைக்கு மாறியிருப்பதால் படிப்பில் கவனம் செலுத்த கவனம் குறையுங்க. சோர்வும் உறக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானம் கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி தோஷம் விலகிவிட்டதால் எண்ணற்ற முன்னேற்றங்களை தற்போது நீங்கள் தாராளமாக உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல மன அமைதி அதிகரிக்கும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக பணிகள்ல நிம்மதியாக வாழ கவனம் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்கள் முருகன் வழிபாடு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்கள், புண்ணிய பலன்கள் உங்களை தேடி வரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.